உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ் பி எஸ் கேப்பை மாவு.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை Karpaga Lakshmi சுரேஷ் உங்களோடு மற்றொரு அற்புதமான பதிவை தர வந்துள்ளேன். நம்முடைய பாரத தேசத்தில், குறிப்பாக தமிழகத்தில், ஒரு பக்கம் சைவத்தை கொண்டாடினோம் என்றால் இன்னொரு பக்கம் வைணவத்தையும் கொண்டாடுவோம். சைவ வைணவம் என்பது நமக்கு இரண்டு கண்கள் அல்லவா? அண்ணாமலைக்கு அரோகரா அப்படின்னு மனதால் சொல்லும் நாம் தானே கோவிந்தான்னு ஆண்டுக்கு ஒரு முறையாவது திருமலையப்பனை சென்று தரிசிக்கின்றோம். அதனால இருநூற்றி எழுபத்தி ஆறு எழுபத்தி எட்டுன்னு அந்த எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே இருக்கின்றன. பாடல் பெற்ற தேவார பாடல் பெற்ற தலங்களும் அவசியம். இன்னொரு பக்கம் நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள் என்று ஆழ்வார் பெருமக்களால் பாசுரங்கள் அருளி செய்யப்பட்ட திருமால் தலங்களும் நமக்கு மிக மிக முக்கியம். இன்னைக்கும் ஒரு வீடு வளமாக தெய்வத்தன்மையோடு இருந்தால் என்னன்னு சொல்றோம்? மகாலட்சுமி அந்த வீட்டுல குடியிருக்கா, லக்ஷ்மி கடாட்சத்தோட அந்த வீடு இருக்கு அப்படிதானே சொல்றோம். அப்ப லக்ஷ்மி கடாட்சம் என்பது பணம் செல்வம் மட்டுமானா கிடையாது, எல்லா வளங்களும் சேர்ந்ததுதான் லக்ஷ்மி கடாட்சம். ஒரு வீட்டுல கோடி கோடியா பணம் இருக்கு, ஆனா அந்த வீட்டுல ஆரோக்கியத்துக்கு குறை அல்லது குழந்தை வரம் வேணும்னு இருக்காங்க அப்படின்னா அது லக்ஷ்மி கடாட்சமானா கிடையாது. எல்லா வளங்களும் இருக்கக்கூடிய ஒரு இல்லத்தை தான் மகாலட்சுமி கடாட்சத்தோடு இருக்கும் இல்லம் அப்படின்னே சொல்லுவோம். சிலர் முகத்தை பார்த்தாலே நமக்கு ரொம்ப நிம்மதியாயிடும். இப்ப மகா பெரியவரையெல்லாம் போய் தரிசித்தோம் என்றால் அவர் முகமே நமக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்துரும். அப்ப ஏதோ ஒரு தெய்வீக தன்மை பொருந்திய முகம், தெய்வீக தன்மை பொருந்திய இல்லம்னு இருக்கு இல்லையா? அப்படி திருமாலும் திருமகளும் அள்ளி அள்ளி அருளையும் பொருளையும் புகழையும் அள்ளி கொடுக்கும் ஒரு நாள் தான் வருகின்ற பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி. திருமால் மார்பில் வாழும் லக்ஷ்மி, ஸ்ரீ வைகுண்டம் ஆளும் மகாலட்சுமி, தேவர்கள் போற்றும் அஷ்டலக்ஷ்மி, வீட்டுக்கும் நாட்டுக்கும் வாவா லக்ஷ்மி என்று நாம் திருமகளை வரவேற்க வேண்டும். vishnupathi punniyakaalam. விஷ்ணுபதின்னு சொல்லிட்டு லக்ஷ்மியை கொண்டாடுகிறீர்களேன்னு கேட்கலாம். தாயாரோடு இருக்கும் திருமாலுக்கு விசேஷம் அதிகம். குறிப்பா ஒரு ஆபத்து, பயம், எதிரிகளின் தொல்லை, நமக்குள்ளேயே சில சமயம் மரண பயம், இதெல்லாம் இருந்தா ஓடி வந்து அருளும் நாதன் யார் தெரியுமா? நலத்திற்கு நரசிம்ம மூர்த்தி. ராமர் யாருக்கு பிடிக்காது? சக்கரவர்த்தி திருமகன் இல்லையா?
கல்யாண குணநலன்கள் உடையவர். இன்னொரு பக்கம் கிருஷ்ணர். கிருஷ்ணன்னாலே லீலை அழகு, கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொன்னா எவ்வளவு ஆனந்தமா இருக்கும். ராமனும் கிருஷ்ணனும் இருக்க அவர்களையும் தாண்டி நரசிம்மான்னு சொன்னா அவ்வளவு தைரியம் வருமா. ஏன்னா ராமர் கூட இது தர்மமான்னு ஒரு நிமிஷம் சிந்திப்பாராம். கிருஷ்ணன் விளையாட்டு குழந்தையாம். ஆனா சத்தியத்தையும் பக்தர்களையும் ஓடி வந்து காக்கும் வள்ளல் யார் என்றால் நரசிம்மமூர்த்தி. திருமால் கோயிலுக்கு நம்ம எல்லாருமே போயிருப்போம் இல்லையா? அங்க பாத்தீங்கன்னா சக்கரத்தாழ்வார் சன்னதின்னு ஒண்ணு உண்டு. அதாவது சுதர்சன ஆழ்வார். நீங்க பாத்தீங்கன்னா அந்த சுதர்சனம்ன்ற சக்கரத்தின் நடுவில் சுதர்சன ஆழ்வார் இருப்பார். அப்படியே பின்புறம் பாத்தீங்கன்னா நரசிம்மர் இருப்பார். ஏன் அவர்கள் இரண்டு பேரை ஒன்றாக வைக்க வேண்டும்னு பாத்தீங்கன்னா அங்கு இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வார் அவருடைய திருவடிகளை பாருங்கள், நின்ற கோலத்தில் இருக்காது, அப்படி நடந்து போற மாதிரி ஓடுவதற்கு ஆயத்தமாக இருக்கும். எதனாலனா திருமால் அடியவர்களுக்கு ஒரு இன்னல் துன்பம்னு இருக்கும் பொழுது நாராயணா ஆதிமூலமே அப்படின்னு அழைச்சா சுதர்சன ஆழ்வார் ஓடி வந்துருவாராம். அதனால பக்தர்களை காப்பாற்றும் பொருட்டு அவர் ஓடும் வண்ணத்தில் அப்படியே நடப்பதற்கோ ஓடுவதற்கோ ஒரு அவசர நிலையில் இருப்பது போலவே இருக்கும். அவரோடு இருக்கும் மூர்த்தி தான் நரசிம்மமூர்த்தி. ஏன் அவரும் அந்த சுதர்சன ஆழ்வாரையும் தாண்டி ஓடி வந்து அருள் செய்வாராம். அதனால தானே பிரகலாதன் ஒரு குழந்தை. நம்ம வீட்லயே கூட குழந்தைங்க ஏதாவது அறிவா கேட்டா கூட நம்ம என்ன சொல்லுவோம், அப்படி போ அப்புறம் பேசு அப்படின்னு சொல்லிடுவோம். ஆனா குழந்தையுடைய பக்தியை கூட மெச்சி எங்க இருக்கா உன் ஹரி அப்படின்னு ஹிரண்யன் கேட்கும் பொழுது, அப்பா எல்லா இடத்துலயும் ஹரி இருக்காம்பா அப்படின்னு அந்த குழந்தை சொன்ன ஒரு வார்த்தைக்காக பூரண கர்ப்பமா இருக்கக்கூடிய ஒரு எளிமையான கடவுள்னா பார்ப்பதற்குத்தான் சிங்கம். ஆனா கருணையான ராஜா சிங்கம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்முடைய நரசிம்மமூர்த்தி. அந்த நரசிம்மமூர்த்தி ஹிரண்யவதம் புரிந்தவுடனே பிரகலாதனை கண்டு கருணை வந்தது. ஆனாலும் அந்த உக்ரம் கோபம் அடங்கவில்லை. அதர்மத்தை அழிக்க வந்த நான் இன்னும் எங்கெங்கெல்லாம் அதர்மம் அப்படின்னு சுவாமி இருக்கும் பொழுது தாயார் வருகின்றாள். தாயாருடைய நிழல் பட்ட உடனே சுவாமிக்கு சாந்தம் வருகிறதாம். அப்படியே அவளை தன்னுடைய மடியில் இருத்தி அப்படியே தாயாரோடு மாலோலனாக லக்ஷ்மி நரசிம்மனாக சுவாமி அருள் பாலிக்கின்றார். அப்படி தாயாரோடு லக்ஷ்மி தேவியோடு நரசிம்மமூர்த்தி கருணையோடு அருள் பாலிக்கும் அந்த நேரம்தான் இந்த விஷ்ணுபதி புண்ணிய நேரம். அந்த ஒரு நேரம் இறைவன் கருணையோடு நமக்காக ஆண்டிற்கு நான்கு முறை கொடுக்கின்றார். சூரியனுடைய சஞ்சாரங்கள் ஒரு ஒரு இடத்திற்கு ஒரு ஒரு ராசிக்கு பெயர்வதுதான் ஒரு ஒரு மாதம்.
ஆண்டிற்கு நான்கு மாதங்கள். வைகாசி மாதம், சித்திரை முடிஞ்சு வைகாசி, வைகாசி மாதத்தில் சூரியன் ரிஷப ராசிக்கு வருகின்றார். அதைத் தொடர்ந்து ஆவணி மாதம், அப்பொழுது சூரியன் சிம்மம் அந்த ராசிக்கு வரார். அதன் பிறகு கார்த்திகை விருச்சிக ராசிக்கு வருகின்றார். விருச்சிக ராசி அந்த மாதம் கொஞ்சம் இருண்ட மாதம் என்பதால தான் கார்த்திகை முழுக்க விளக்கேற்றி வழிபாடு செய்கின்றோம். அதை தொடர்ந்து அந்த தமிழ் ஆண்டில் நிறைவாக மாசி மாதம் கும்பத்திற்கு சூரிய பகவான் வருகின்றார். ஆக மொத்தத்தில் ஆண்டிற்கு நான்கு மாதங்கள் முதல் தேதியில் வருவதுதான் விஷ்ணுபதி புண்ணிய காலம். அப்ப அந்த சமயத்துல என்ன இருக்கு? லக்ஷ்மி நரசிம்மருடைய அனுகிரகத்தை அளவிடவே முடியாது. ருக்மிணி காதல் கடிதம் எழுதுறா கிருஷ்ணனுக்கு. கிருஷ்ணா என்னை வந்து கல்யாணம் பண்ணிக்கூடா, இங்க ஒருத்தனை பார்த்து வச்சிருக்காங்க அப்படின்ற பயத்துல எழுதுறா. ஆனா கிருஷ்ணான்னு அட்ரஸ் பண்ணலையா அந்த லெட்டரை, நரசிம்மான்னு அழைக்கின்றாளாம். ஏன்? கிருஷ்ணன் விளையாட்டு காதலன், தீராத விளையாட்டு பிள்ளை, பாரதி சொன்னா மாதிரி. ஆனா நரசிம்மனா சத்திய வாக்கை எப்பவும் மீறாதவன். அதனால நரசிம்மானா என்னை ஓடி வந்து அவன் அணைத்துக் கொள்வான், கரம் பற்றி விடுவான் என்பதால் ருக்மிணி பிராட்டி நரசிம்மானு தான் கடிதத்தை எழுதுகின்றாள். சாக்ஷாத் லக்ஷ்மி தேவியினுடைய அம்சம் தானே ருக்மிணி. அவளே ஒரு சத்திய வாக்குன்னு வரும் பொழுது கண்ணனையே நரசிம்மா உன்னுடைய முன்னாடி ஜென்மத்துல குட்டி குழந்தைக்காக ஓடி போனே ஞாபகம் இருக்கா? சத்திய வாக்கை மீறாமல் அந்த நம்பிக்கையை, அன்பை, பக்தியை காப்பாற்ற ஓடி சென்ற அவதாரம் தானே அந்த நரசிம்ம அவதாரம் என்று அதை நினைவூட்டும் விதமாக நரசிம்மான்னு எழுதுறா. அதனால தாயாரோடு அந்த நரசிம்மமூர்த்தி அருள் கொடுக்கும் நேரம் விஷ்ணுபதி காலம். இது பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி விடியற் காலை ஒண்ணு ஒன்றரை மணில இருந்து ஆரம்பிச்சு காலை பத்தரை மணி வரைக்கும் இருக்கும். கண்டிப்பாக உங்கள் இல்லம் பக்கத்தில் ஒரு பெருமாள் கோயில் இருக்கும். அப்ப இதை என்ன செய்ய வேண்டும்? காலையில் எழுந்து நீராடி இல்லத்தில் ஒரு விளக்கேற்றி ஓம் நமோ நாராயணா பாசுரங்கள் நாலாயிர திவ்ய பிரபந்தத்திலிருந்து தெரிந்தால் பாடுங்கள், வாய்விட்டு பாடுங்கள். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம். நம்ம தமிழுக்கு என்ன உரிமைனா, தமிழால் அருளாளர்கள் இறைவனே வாழ்த்துவாங்க. நமச்சிவாய வாழ்க மாணிக்கவாசகர் வாழ்த்துகின்றார். இந்த பக்கம் பெரியாழ்வார் திருமாலையே பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா அப்படின்னு அழகாக வாழ்த்துகின்றார். இப்படி ஏதாவது ஒரு பாசுரம் தெரிந்தால் பாடுங்கள். மாரி மலை முழைஞ்சில்னு ஒரு பாசுரம் ஆண்டாள் வந்து கண்ணா நீ நரசிம்மனாக வர வேண்டும் கம்பீரத்தோடுன்னு அழைக்கின்றாள். அந்த பாசுரம் தெரிந்தால் ஒரு பாசுரம் படியுங்கள். வீட்டில் விளக்கேற்றி ஒரு பாசுரம் படித்து ரொம்ப எளிமையா இரண்டு வாழைப்பழமோ கொஞ்சம் உலர்ந்த திராட்சையோ நம் இல்லத்தில் குடிக்கொண்டிருக்கும் லக்ஷ்மிக்கும் அங்கு இருக்கும் திருமாலுக்கும் நிவேதனம் செய்து விட்டு பக்கத்தில் இருக்கும் கோயிலுக்கு பத்தரை மணி வரைக்கும் இந்த காலம் புண்ணிய காலம், மிஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த காலத்தை தவறவே விடக்கூடாது. அப்படி உங்களுடைய இல்லத்தில் இருக்கும் திருமாலையும் திருமகளையும் வழிபாடு செய்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயில் கண்டிப்பா ஊர்ல ஒண்ணு இருக்கும். கொடிமரத்தோடு இருந்த கோயில் என்றால் இன்னும் விசேஷம். நம்ம வீட்டுல அல்லது நம்ம ஊர்ல அந்த மாதிரி வசதி இல்லைன்னா பரவாயில்ல. ஏன்னா வெளிநாடுகளில் கொடிமரம் என்பது எல்லா பெருமாள் கோயில்களிலும் இருப்பது கிடையாது. ஏன்னா கொடிமரம் இருந்தா அங்கே உற்சவங்கள் நடைபெற வேண்டும். அதனால் கொடிமரத்தோடு கூடிய கோயில் என்றால் சால சிறந்தது, இல்லை என்றாலும் பரவாயில்லை. இருபத்தி ஏழு பூக்களை நாம் எடுத்து செல்ல வேண்டும். ஒரு கால் முழம் வாங்கினாலே இருபத்தேழு மல்லி அதுல கிடைச்சிரும். வெள்ளை நிற இருபத்தி ஏழு மலர்கள், ரோஜாவோ மல்லியோ எந்த ஒரு பூக்களோ அந்த இருபத்தி ஏழு எடுத்துக்கணும். எடுத்துண்டு கொடிமரத்தோடு திருமால் திருமகள் பெருமாள் தாயார் சன்னதியை இருபத்தி ஏழு முறை வலம் வர வேண்டும். அப்ப எதனால இருபத்தி ஏழு பூன்னு பாத்தீங்களா? நம்ம இந்த பூ இல்லாம கோயிலுக்கு போனோம்னு வைங்களேன், ஒன் டூ அப்படின்னு நம்ம ரெண்டாவது சுத்து திருப்பியும் பண்ணணுமா, அஞ்சாவது சுத்தா ஆறா, இப்படி நமக்கான எண்ணிக்கையில கவனம் செலுத்த வேண்டாம்ன்றதுனால்தான் ஒரு ஒரு பூக்களை அந்த கொடிமரத்தின் கீழே யார் காலும் படாத மாதிரி ஒரு ஒரு வலம் வந்த உடனே அந்த கொடிமரத்துக்கிட்ட ஒரு பூவை வச்சுட்டோம்னா ஒன்னு ரெண்டுன்னு இருபத்தேழு கணக்கு வந்துடும். அப்ப அந்த கணக்குல கவனம் செலுத்த வேண்டாம். மனம் முழுக்க கவனம் முழுக்க அங்கு இருக்கும் இறைவனையும் இறைவியையும் பெருமாளையும் பெருமாட்டியையும் வணங்குமாறு மனம் முழுக்க அதில் ஈடுபட வேண்டும். அதனால இருபத்தேழு பூக்களோடு இருபத்தி ஏழு முறை வலம் வந்தோம் என்றால் என்னங்க கிடைக்கும்? ஒரு வருடத்திற்கான அத்தனை அத்தனை ஏகாதசி நாட்களில் இருந்த பலன், விரதம் இருந்த பலன் என்பது அப்படியே கிடைச்சிடும். ஏன்னா இருப்பதில் மிக உயர்ந்த விரதம் என்பது ஏகாதசி விரதம். அதுல நமக்கெல்லாம் ரொம்ப பிரசித்தின்னு பார்த்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசி. அது மட்டுமல்ல, ஒவ்வொரு வை ஏகாதசிக்கும் ஒவ்வொரு பெயரே உண்டு. அதனால ஏகாதசி விரதம் என்பது மிக மிக உயரிய விரதம். அந்த நாளில் விரதம் இருந்தால் வைகுண்ட பிராப்தி என்பது நிச்சயம். அதனால ஏகாதசிக்கான விரதம் இருந்த பலன் இந்த ஒரு நாளில் கிடைக்கும். அது மட்டுமல்ல, ஏதோ ஒரு ஒரு சங்கல்பம் விண்ணப்பத்தோடு நீங்கள் இறைவனை நாடி செல்கின்றீர்கள் என்றால் மனசஞ்சலம், எதிரிகள் பயம், அல்லது ஏதோ ஒரு வழக்கு, இல்ல வீட்டுல நல்ல வரன் அமைய வேண்டும், குழந்தை பேரு, பதவி உயர்வு, என்ன வேண்டுமோ உங்களுக்கு தெரியும் இல்லையா? உங்களுக்கானதை உங்களுக்காக தருபவர் தான் திருமால். ஏன்னா ஒரு அசுரன் கேட்ட வரத்தையும் ஏற்று, வெளியில நான் இறக்கக்கூடாது, உள்ள இருக்கக்கூடாது, அப்ப வாசப்படி ஆயுதங்களால் கூடாது, நகம், அப்படி அவனுக்கான வரத்தையும் பூர்த்தி செய்து அந்த குழந்தையின் நம்பிக்கையையும் பக்தியையும் அந்த பெருமாள் மதித்து வந்தார் என்றால், ஆங்கிலத்துல சொல்லுவாங்க டெய்லர் மேட் ப்ராடக்ட், அதாவது அவரவர்களுக்கு ஏற்ற விதமான அருள். எல்லாருக்கும் ஒன்றா கிடையாது. இப்ப எனக்கு ஒன்று தேவைப்படும், உங்களுக்கு இன்னொன்னு தேவைப்படும். அப்ப யார் யாருக்கு என்னென்ன தேவையோ லக்ஷ்மி கடாட்சத்தோடு நீங்கள் வளத்தோடு வாழ்வதற்கு பாசுரத்துல ஒரு வார்த்தை வரும், திருத்தக்க செல்வம். செல்வம்ன்றது இப்ப வருதுன்னு வைங்களேன், ஆஹ் சுப செலவே எடுத்துக்கலாம். திருமணத்துக்காக ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் லோன் எடுக்கிறோம். கல்யாணம்லாம் முடிஞ்சு பார்த்தா அக்கௌண்ட்ல இரநூறுவா இருக்கு, அது இல்லையே. அப்படியே திருத்தக்க செல்வம்னா நிலையான செல்வமா இருக்கணும். ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு சுப நிகழ்வுகளுக்கும் யார்கிட்ட கேட்கலாம், லோன் அப்ளை பண்ணலாமா, எப்படி இதை மேனேஜ் பண்ண போறோம், இது மாதிரியான எண்ணங்களே இல்லாமல் ஒவ்வொரு நல்ல நல்ல நிகழ்வுகளுக்கும் இறைவன் திரு தக்க செல்வம்னா ஃபிக்ஸடா அமௌண்ட் இருக்கணும், ஃபிக்ஸட் டெபாசிட்னு சொல்றோம் இல்லையா? அப்படி வைப்பு நிதி நமக்கு எப்பொழுதும் இருக்குமாறு லக்ஷ்மி பிராட்டியானவள் அருள் செய்வாள். அப்படி லக்ஷ்மி தேவியானவள் சிபாரிசு செய்து திருமலை அப்பன் அந்த விஷ்ணு பிரான் சாக்ஷாத் ஸ்ரீமன் நாராயணன் நமக்கு அருள் செய்யும் புண்ணிய காலம். எவ்வளவோ நாள் போய் விளக்கேத்துறோம், அந்த விரதம் இந்த விரதம்னு இருக்கும். ஆனா இந்த ஒரு நாள் ஒரு அரை மணி நேரம் இருபத்தி ஏழு முறை வலம் வந்தால் கேட்ட வரம் கிடைக்கின்றது என்றால் இந்த ஒரு அற்புத காலத்தை நாம் விட்டு விடலாமா? கூடாது. அந்த கருணையான அருளை பொங்கித் தரும் அந்த காலத்தை நாம் கண்டிப்பாக பயன்படுத்த வேண்டும். நான் சொல்றேன், இப்ப அந்த இடத்துக்கு போனீங்கன்னா அந்த பொருள் கிடைக்குதானா ஓடி போய் வாங்கிட மாட்டோமா? அது மாதிரியான ஒரு புண்ணிய காலம்தான் இந்த vishnupathi punniyakalam. விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லி வலம் வாருங்கள், இல்லைன்னா பாசுரங்கள் சொல்லுங்கள். அதெல்லாம் தெரியாதுப்பா, பரவாயில்லைங்க. எட்டெழுத்து மந்திரம், உயரிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய, இது நமக்கு வருமே. அந்த ஒன்னே ஒன்ன சொல்லி கூட வலம் வந்தால் போதும். இல்ல ஹரி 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 கேசவா மாதவா ஸ்ரீனிவாசான் என்னென்ன நாமங்கள் தெரிகிறதோ ராமா கிருஷ்ணா அப்படின்னு உங்களுக்கு வரும் வார்த்தைகளை சொல்லி அந்த இருபத்தி ஏழு முறை திருமால் கோயிலை வலம் வாருங்கள். கேட்ட வரத்தை அந்த தாயாரும் நம்முடைய நாராயணரும் அள்ளித் தருவார்கள். நம்முடைய கடமை சென்று வழிபாடு செய்ய வேண்டும். அதுவும் ஒரு அரை மணி நேரம், பத்து மணிக்குள்ள முடிச்சிருங்க. கண்டிப்பா உங்களுக்கு அந்த பலன் என்பது கைமேல் இருக்கும். நீங்களே யோசிப்பீங்க, அடுத்தது வைகாசி vishnupathi காலம் வரத்துக்குள்ள யோசிப்பீங்க, பரவாயில்ல மாசி vishnupathi காலத்துல செஞ்ச அந்த ஒரு நம்பிக்கையான வழிபாடு கைமேல் பலனை கொடுத்தது அப்படின்னு நீங்க நாலு பேருக்கு வைகாசி ஒன்று அன்று சொல்லுவீர்கள். மறுபடியும் நீங்களும் அந்த ஒரு நாளை தவறவே விடமாட்டீர்கள். அதனால எல்லா வளமும் பெற்று தாயாரின் அருளோடு ஸ்ரீனிவாசனின் அருளோடு வளமான வாழ்வை பெற்று வாழுங்கள். ஓம் நமோ நாராயணாய. நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்கள் ஐந்து தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.